வணக்கம் மக்களே, வணக்கம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு சின்னதாக ஒரு வீட்டு தோட்டம் ஒன்று பார்ப்போம். இது எங்கள் வீட்டின் பின்பக்கம் ஒரு சிறிய ஒரு இடம்தான். அந்த இடத்தை நாங்கள் அதை பிரயோசனப்படுத்தணுமென்றுட்டு வீட்டு தோட்டம் அமைச்சிருக்கிறோம். இதில் எங்களோட வீட்டு தேவைக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நாங்கள் இதில் பயிரிட்டிருக்கிறோம். அதை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் தேசி மரத்தை காட்டுறேன் பாருங்க. வீட்டுக்கு வந்து இந்த வீடு நாங்கள் வாங்கி 3.5 வருஷம் ஆகிட்டு வந்த ஒரு வருஷத்தால் இந்த தேசி மரம் வச்சு நாங்கள். ஆனால் இன்னும் காய் நான் ஒரே ஒரு தரம் காய் பிடுங்கி கொண்டு நான் கோயிலுக்கு கொடுத்துருக்குறோம் பழமாக. இது அடுத்த ரெண்டாவது தரம் காய்க்குது. முதல் தரம் கணக்கு காய்க்கல. இந்த முறை நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே வந்து தோட்டம் செய்கிறன்றது ஒரு இலகுவான விஷயம் கிடையாது. எங்களோட ஸ்ரீலங்கா இந்தியா மாதிரி நிலத்தடி நீர் இல்லை, நிலத்தடி நீர் எடுக்க முடியாது. இங்கே நிலத்தடி கிடங்கே வெட்ட இல்லாது அவ்வளோ பாறைகள் தான் இருக்கும். இந்த நீர் வளம் எல்லாம் சரியான நிலத்தில் நீரை பார்க்க முடியாது. மழை நீரும் கடல் நீரை சுத்திகரித்து தான் இந்த மக்களின் பயன்பாட்டுக்கு, மக்கள் விவசாயம் செய்கிறதுக்கும் இதுகளை இந்த நீர் ரெண்டும் தான் அவங்க பாவனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. மற்றபடி நிலத்தடி நீர்ன்றது அது எட்டாக்கனி தான். இது அது சொர்க்கம் எங்கட நாடுகள் தான். அது ஒன்றும் செய்யலாம். நாங்கள் இங்கே வந்துட்டோம் தானே, இப்போ இந்த நாடுகளில் எப்படி வாழணுமோ அப்படி தான் இங்கே வாழ முடியும். இந்த முருங்கைக்காய் கூட நாங்கள் எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருந்து எடுத்ததான். இது நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய். நான் இங்கே இப்படி காய்கறிகள் எடுக்கவே முடியாது. பொன் கிடைச்சாலும் இந்த மாதிரி காய்கறிகள் இங்கே கிடைக்காது. இப்படி கிடைக்கிறண்டாலும் நிறைய காசு, அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்காது. அது எங்கேயும் இருந்து வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வாங்க. அந்த காய்கறிகள் நல்லா இருக்காது, வாடி இதண்டு நல்லாவே இருக்காது. இதை பாருங்கள் நாங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ நான் இந்த முருங்கைக்காய் சமைக்கிற முறையை கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். எல்லோரும் மாதிரி தான் இது எந்த ஸ்டைல், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுட்டு இப்போ சோம்பு பெருஞ்சீரகம் என்று சொல்லுவாங்க, ரெண்டு மாதிரியும் சொல்லுவாங்க. அதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சா பிறகு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அதையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அதை வதக்கி போட்டு கழுவின முருங்கைக்காயையும் அதுக்குள்ளே போடணும். வெங்காயம் வதங்கக்கே இதையும் போடலாம். வதங்கினா அப்புறம் போடணும் முடியல. வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த முருங்கைக்காயும் வதங்கினா அது நல்ல ஒரு வாசம் பெறும். அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு நீங்கள் மூடி மூடி வதக்கணும். அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போடணும், நல்ல வாசம் பெறும் வெந்தயம் போட்டோன்னே. இந்த கருவேப்பிலை மரம் கூட நாங்கள் நட்டு வச்சிருக்கிறோம். அது நல்ல பெருசாக இருக்கும். இது காணொலியில் தெளிவாக தெரியலை. நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு தெளிவாக இந்த கருவேப்பு மரத்தையும் காட்டுறேன். பாருங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். வதக்கி போட்டு பிறகு உங்களோட தேவைக்கு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தூள் போட்டுட்டு, எங்களுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்கும், நாங்கள் தூள் போடுவோம். அப்போ நிறைய தான் தூள் போட்டிருக்கிறேன். தூளையும் போட்டுட்டு புளி தண்ணியும் விட்டு, நான் இன்றைய கொஞ்சம் லேசி குக்கிங் மாதிரி தான் புளி தண்ணியை விட்டுட்டு பாலையும் விட்டு அப்படியே நான் திறந்தபடியே கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டுட்டு பிறகு இறக்க கிட்டையா சின்ன சீரகமும் இது மிளகும் பூண்டும் அரைச்சி இடித்து போட்டு அதுக்குள்ளே போட்டால் ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். இது வந்து ட்ரையாக சமைக்காமல் கொஞ்சம் கிரேவி வார மாதிரி சமைச்சிங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு விட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். சொல்ல நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணி சமைச்சு பாருங்கள், நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி தன்மையாக சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி இப்போ கட்டியாக சமைச்சாலுமே அது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது நல்லா இருந்தது. இந்த இது கொஞ்சம் அப்படி நாங்கள் சாப்பிட்ட போது கொஞ்சம் பறவைகளில் வாசம் வந்துட்டு அப்போ கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டோம். இதுதான் இன்றைய காணொளி. பிடிச்சிருந்தா பார்த்து மகிழுங்கள். எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். பாய்.